வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இந்த வாஸ்து பதிவில் இது வந்து ஏழாவது பதிவுங்க இந்த பகுதி, சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திசை, முக்கியமான திசை பார்த்திங்கன்னா வடமேற்கு திசை. வடமேற்கு திசை வந்து எல்லா வகையிலையும் அது முக்கியமானது. ஏன்னா இது வந்து நம்ம வடமேற்கு திசை வந்து மனம், சந்திரனுடைய சந்திரனுடைய ஆதிக்கத்துக்குள்ள திசைங்க இது வடமேற்கு திசை. அதனால் வடமேற்கு திசை மட்டும் யாருக்குன்னா பாதிச்சுதுன்னா, அதாவது அந்த இடம் பாதிச்சுன்னா பாதிப்பு எப்படி இருக்குன்னா, பள்ளம் இருக்கக்கூடாது அந்த இடத்துல. அந்த நம்ம தாய் செவத்தை ஒட்டி அந்த அந்த பாத்ரூம் வச்சு பாத்ரூம் வைக்கலாம், ஆனால் வந்து பள்ளத்தில் வைக்கக்கூடாது. நிறைய பேர் நான் வீட்டில் பார்த்துருக்கேன், அந்த ஒட்டி வந்து பள்ளத்தில் போட்டு அந்த பாத்ரூம் வைக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்துன்னு வச்சுங்க, கண்டிப்பாக வந்து அந்த வீட்டில் வந்து காதல் திருமணம், ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிறதான அமைப்பு கொடுக்கறது, பெற்றோர்களை பேச்சை மீறி போகிற பிள்ளைங்க இருப்பாங்க. அப்புறம் அந்த கால்கள் பாதிக்கிற வீ அமைப்பு அந்த வீட்டில் இருக்கும். யாருக்காச்சும் ஒருத்தங்க கால் கண்டிப்பாக பாதிக்கும், ஆக்சிடெண்ட் ஆகிறது, கால் துண்டிக்கப்படுறது, அதை மாதிரி அமைப்பு இருக்கும். அது இல்லைன்னா வெளிநாட்டில் அவங்க பிள்ளைங்கள்லாம் தங்கி படிக்கக்கூடிய சூழ்நிலை, அவங்கள விட்டு பிரிஞ்சு இருக்கிற சூழ்நிலைலாம் வந்து இந்த வடமேற்கு திசை பாதிச்சுதுன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். வடமேற்கு திசை தெருக்கு ஊற்றுதுன்னா கண்டிப்பாக வந்து பொருளாதாரம் உறுதியாக அவங்கள பாதிப்பை ஏற்படுத்தும், சரிங்களா? மற்றும் இந்த வடமேற்கு வாயு மூலை பாதிச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து வம்பு தும்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இதை மாதிரியான ஒரு தொடர்பு ஏற்படுத்தி விட்ரும் வடமேற்கு பாதிச்சதுன்னா, சரிங்களா? மற்றும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஆண் பெண்ணாகட்டும், அவங்களுடைய வந்து ஒழுக்கத்தை வந்து காட்டுற இடமும் அந்த வடமேற்கு தான். அது பாதிச்சுன்னா கண்டிப்பாக அவங்கள ஏதாவது ஒரு சூழ்நிலை பாதிச்சிருவாங்க. அதே மாதிரி பணம் வந்து நமக்கு சேமிப்பும் அந்த வடமேற்கு திசை வந்து உறுதிப்படுத்தும். நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வடமேற்கு திசை நல்லா பணம் சேரும். ஏன்னா வடமேற்கு திசை வந்து சந்திரனுடைய திசை. சந்திரன் வந்து அது வரும் பணத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வடமேற்கு திசையில் வந்து நம்ம ஒரு படிக்கட்டு அமைச்சிட்டு அது கீழே வந்து டாய்லெட் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அது வந்து இருந்ததுன்னா வந்து அது வளர்ந்த மாதிரி கணக்கு வந்துடும். அதனால் எந்த காரணம் கொண்டும் படிக்கட்டுக்கு கீழே வந்து டாய்லெட் இருக்கக்கூடாது. அதையும் பார்த்துக்குங்க, சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.